ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன விலாக்லேயே நான் சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் விலாக் வந்து கிறிஸ்மஸ்க்கு நான் என்னென்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே விலாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்தையுமே நம்ம யூடியூப்பில் போடுறோம், நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸை ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி போடுறதுக்காக எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் நான் போடுறேன். இது வந்து என் கிறிஸ்மஸ்க்காக எனக்கு நான் எடுத்த சாரீ. எனக்கு இந்த சாரியை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிச்சு. நான் தூரத்துலேருந்தே நான் இந்த சாரீ வந்து அப்போ தான் எடுத்து போட்டாங்க, வேறு யாருக்கோ போட்டாங்க, நான் போனோடனே எடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் போத்தீஸில் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. நான் நான் இதுக்கு வந்து இன்னும் ப்ளவுஸ் தைக்கலை. தைச்சதுக்கப்புறம் நான் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்டுட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒரு டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு கன்னியாகுமரியில் தான் நான் இருப்பேன். அப்போது வந்து அங்கே நிறைய லைட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க நைட்டு, அது பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தான் போடுவேனா என்னன்னு தெரில, நான் போடுறதுக்காக வாங்கினேன். டூ தேர்ட்டின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. டூ தேர்ட்டிக்கு ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து டூ தேர்ட்டியா டூ ஃபிஃப்டியா சம்திங் இருக்கும். இதுவும் ஒரு இதான் நான் வந்து ஒல் ஆல்ரெடி ஒரு வாட்டி போட்டுட்டேன் நான். ஆனாலும் பரவாயில்ல, சென்னையில் தானே நம்ம நம்ம போட்டோம், ஊரில் போடல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஊரில் போயிட்டு புதுசாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பழச பேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து எது கூட பேர் பண்ணுறதுலாம் தெரியல, ஆக மொத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் வந்து எப்பயுமே நம்ம வந்து வீட்டுக்கு போ போட்டு சுற்றுறதுக்காக நைட்டி வந்து ரெண்டு நைட்டி வாங்கினேன். ஒன்று வந்து ரெட் கலர் வாங்கினேன். ரெட் கலரில் நல்லா ஃப்ளவர்லாம் போட்ட மாதிரி. எனக்கு வந்து எப்பயுமே மோஸ்ட்லி டார்க் கலர் நல்லாயிருக்கும், அதனால தான் வந்து நான் மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபர் பண்ணுறது டார்க் தான். இந்த பிங்க் கலர் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஆனாலும் சரி அங்கே வந்து நான் போன இடத்துல அந்த அளவுக்கு நைட்டியெல்லாம் அவ்வளோ எனக்கு பிடிக்கல. இருந்ததுலேயே இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எடுத்து வந்துட்டேன். இதில் வந்து பாக்கெட்லாம் இருக்குது. எப்பயுமே வந்து இப்போலாம் வர நைட்டியில் பாக்கெட்லாம் தான் வச்சு தான் இருக்குது, நம்மளுக்கு ஃபோன் வைக்கிறதுக்கு வாட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து என் பொண்ணோட தான். என் பொ இது வந்து இப்போ இருக்க மாடலுன்னு சொன்னாங்க. எனக்கு அது மாடலாக என்னென்னு எல்லாம் தெரியலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பொண்ணுக்கும் வந்து நான் டார்க் கலர் தான் எப்பயும் மோஸ்ட்லி எடுப்பேன், முடியாத பட்சத்துக்கு தான் லைட் கலர்ஸ்க்கு போவேன். அதுக்கு வந்து ஒரு பழச பேண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த பேண்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. பழச பேண்ட்டுனாலேயே பெருசாக தான் இருக்கும், இது அநியாயத்துக்கு பெருசாக இருக்குது. பரவாயில்ல, போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு என் பொண்ணுக்கு. அதுக்கு வேறு ஒரு ஷால் வேறு ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்பயுமே சின்ன பசங்களுக்கு ஷால்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால ஷால் இருந்ததுனால அவன் அந்த அம்மா ரொம்ப குஷி ஆகிட்டாங்க. அப்புறமா இது ஒரு ட்ரெஸ்ஸு. இது வந்து ஆல்ரெடி ஒரு வாட்டி போட்டோம், கிறிஸ்மஸ்க்காக தான் வாங்கினோம். ஆனால் வந்து ஒரு வாட்டி சர்ச்சுக்கு போட்டாச்சு. ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு வாட்டி போட்டது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் உங்களுக்கு கிட்ட. அப்புறம் வந்து இது வந்து எங்கள் அக்கா வாங்கி கொடுத்தது என் பொண்ணுக்காக. டிஷர்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அழகாக அது பார்க்குறதுக்கே. அப்புறம் அது கூட பேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஸ்கர்ட் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா, ப்ளூ கலரில், லைட் ப்ளூ.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டிஷர்ட்டும் எங்கள் அக்கா வந்து என் பையனுக்காக வாங்கி கொடுத்ததான். ஃபுல் ஹேண்டு. கிறிஸ்மஸ் அப்போல்லாம் ரொம்ப குளிராக தான் இருக்கும் ஊரில். அதுக்கேற்ற மாதிரியே எங்கள் அக்கா வந்து ஃபுல் ஹேண்டே வாங்கி கொடுத்துருக்கா. அது வந்து ஒரு ரெட் கலர் தான். ஆனால் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவில் வந்து அப்படி தெரியுது, உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு பிங்க் கலர் மாதிரி அப்படி தெரியும். அல்லாமல் வந்து அது ரெட் கலர் தான். அதுக்கப்புறம் இந்த பேண்ட்டு, பேண்ட்டு கிடையாது, இது த்ரீ பை ஃபோர்த்து தான். ஆனால் என் பையன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறனால அவனுக்கு பேண்ட்டாக மாற்றிக்கலாம் இதை நம்ம. இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு பிடிச்ச டார்க் கலர். அப்புறமா வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு த்ரீ பை ஃபோர்த்து கொடுத்துருந்தா, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனுக்கு பேக்கெட்லாம் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதில் பேக்கெட்லாம் இருந்துச்சு. இது வந்து என் பையனோட கிறிஸ்மஸ்க்கு வாங்கின ஷர்ட்டு. ஆனால் நான் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி என் பையனுக்கு போட்டு பார்த்துட்டேன், அதனால தான் இந்த லட்சணத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிளிப்ஸ்லாம் வாங்கினேன். ரொம்பலாம் வாங்க மாட்டேன், எப்போ தேவையோ அப்போல்லாம் வாங்கிப்பேன். அதனால ரொம்பலாம் வாங்கினதில்ல, சும்மா வந்து ரேட்டு கம்மியாக. இது வந்து கொண்டை போட்டு சுற்றுறதுக்காக இந்த கிளிப்பு வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃப்ளவர் ஒன்று வாங்கினேன். நம்ம நார்மலாக வந்து முல்லைப்பூவெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த சாரீக்கு மேட்சாக பிங்க் கலர்லேயே வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதோட நம்மளோட ட்ரெஸ் vlog முடிஞ்சிச்சு. நம்ம இதுக்கு மேலே கிறிஸ்மஸ் அன்றைக்கி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.